இப்போதெல்லாம் சுத்தமான ஒரு இடத்தை பார்ப்பதே அரிதாகிவிட்ட நிலையில் இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழும் ஒரு அற்புத கிராமத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இயற்கை அழகு நிறைந்த வடகிழக்கு இந்திய மாவட்டமான மேகாலயாவில் கிழக்கு காசிமலை மாவட்டத்தில் அமைந்துள்ளது மௌலின்னாங் கிராமம். இதன் சிறப்பு என்னவென்றால் ஆசியாவின் தூய்மையான கிராமம் என்ற இடத்தை பெற்றுள்ளது. இச்சிறப்பு மட்டுமின்றி இக்கிராமமானது சில தனித்துவமான சிறப்புகளையும் கொண்டுள்ளது. தனித்துவம் பெற்ற இக்கிராமம் சுத்தம் மட்டுமல்ல, சீராக அமைக்கப்பட்ட ஓலைகளால் ஆன காசி குடில்கள், ஒவ்வொரு வீட்டிற்கும் வெளியே பூத்து குலுங்கும் வண்ண வண்ண பூக்கள், காய்கறி மற்றும் பழத்தோட்டங்கள், ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் ஒரு மூங்கில் குப்பை தொட்டிகள், அழகான மூங்கில் கூடைகள் என அக்கிராமத்தில் உள்ள காட்சிகளை கண்டு கொண்டே இருக்கலாம் என்று சுற்றுலா பயணிகள் பூரிக்கின்றனர். மேலும் பெண்களுக்கு அதிகாரமளிக்கும் சமூகத்தை கொண்ட கிராமமாகவும் உள்ளது. இங்கு தாய் வழி மரபை பின்பற்றுகின்றனர். அதாவது பிள்ளைகளின் பெயருக்கு பின்னால் தந்தையின் பெயரை சேர்ப்பது போல இக்கிராம மக்கள் பிள்ளைகளின் பெயருக்கு பின்னால் தாயின் பெயரை சேர்த்து குறிப்பிடுகின்றனர். ஒரு சுற்றுச்சூழல் சுற்றுலா தலமாக மிகவும் தூய்மையாக உள்ள மௌலின்னாங் கிராமத்தில் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதே இல்லை. அவர்கள் அதை தடை செய்துள்ளனர். இக்கிராம மக்கள் வீடுகளை சுத்தம் செய்வது மட்டுமல்லாமல் சாலைகளை துடைப்பது, மரங்களை நடுவது போன்றவற்றை அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவே பின்பற்றி வருகின்றனர். மௌலின்னாங் மக்கள் தாங்கள் உண்ணும் உணவிற்கும் முக்கியத்துவம் அளிக்கின்றனர். இயற்கை முறையில் வளர்க்கப்பட்ட காய்கறிகளை மட்டுமே பயன்படுத்தி உணவு தயாரிக்கின்றனர். மேலும் இக்கிராமத்தை சுற்றிலும் மூங்கில்களே அதிக அளவில் விளைகின்றன. இதனால் கூடைகள், நடைபாலங்கள் மற்றும் வீடுகளில் கூட மூங்கில்களே அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் இங்குள்ள வீடுகள் கற்களால் இல்லாமல் கூரை வேயப்பட்ட குடிசைகளாகவே உள்ளன. 2014ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இக்கிராமத்தில் மொத்தம் 96 வீடுகள் உள்ளன. மௌலின்னாங் கிராமத்தில் மற்றொரு அதிசயமாக 500 பேர் வசிக்கும் இக்கிராமத்தில் 100% கல்வியறிவு பெற்ற மக்களாக உள்ளனர். இக்கிராமத்தின் மற்றொரு சிறப்பம்சம் இங்கிருக்கும் வாழும் பாலங்கள் ஆகும். இந்த பாலங்கள் முற்றிலும் ஆலமரத்தின் வேர் மற்றும் விழுதுகளால் ஆனதாக குறிப்பிடுகின்றனர். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நீரோடைகளில் கரைகளில் வளர்க்கப்பட்ட ஆலமரங்களின் விழுதுகளை பாக்கு மரக்கட்டைகளோடு பிணைத்து வளரச் செய்துள்ளனர். பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அப்படி வளர்க்கப்பட்ட விழுதுகள் இன்று இயற்கையாகவே ஒரு பாலமாக பயன்படுத்தப்படுகிறது. மேகாலயா மாநிலத்தில் மட்டுமே காணப்படும் இவ்வகை வாழும் பாலங்களை காண ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இங்கு வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகள் தங்கிச் செல்ல மூங்கில் குடிகளும் உள்ளன. இக்கிராமத்தில் ஒரு சிறு பள்ளியும் உள்ளது. மேலும் இக்கிராமத்தில் மது, புகையிலை, போதைப் பொருட்கள் போன்றவற்றை யாரும் பயன்படுத்துவதில்லை. மற்றவர்களை பயன்படுத்த அனுமதிப்பதும் இல்லை.
இயற்கை எழில் சூழ்ந்த இத்தனை சிறப்புகள் கொண்ட இக்கிராமம் 2003ஆம் ஆண்டு புகழ்பெற்ற டிஸ்கவரி இந்தியா பத்திரிகையால் ஆசியாவின் மிகவும் சுத்தமான கிராமமாகவும் 2005ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே சுத்தமான கிராமமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இரைச்சலும் மன உளைச்சலும் வேலை பளுவும் அதிகமுள்ள நகர மக்கள் அதிலிருந்து தப்பித்து அன்பான மக்கள் நிறைந்த அழகான ஒரு ஊரில் இயற்கை சூழலில் சில நாட்கள் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயம் மௌலிங்காங் கிராமத்திற்கு வந்து செல்லலாம்.